పురాణ కారణం కాటి நிறுத்தினாங்க ரயில்வே துறை நிறுத்துச்சு இப்போ கொரோனா முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போன பிறகு இயல்பாக கொடுக்கணும் அது ஒன்றும் பெரிய தொகையே அது அந்த தொகையை அவங்க என்ன பண்ணுறாங்க நிறுத்துறாங்க சீனியர் சிட்டிசனுக்குன்னு ஒரு கவுண்டர் வச்சுருந்தாங்க அதே மாதிரி ஊனமுற்றோர்களுக்குன்னு ஒரு கவுண்டர் வச்சிருந்தாங்க கண் பார்வையாற்றவங்க அவங்களுக்கெல்லாம் உதவியாளராக ஒருத்தர் வருவாங்க அந்த கவுண்டரில் நின்று டிக்கெட் வாங்கிட்டு போகிறது கொஞ்சம் எளிதாக இருந்தது அதையும் எடுத்து இன்றைய வரைக்கும் பயண பயணச்சீட்டு வாங்கிறதுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களோட இந்த முதியோர்களும்

ஏற்கனவே கடந்த ஜூன் மாசமே நான் கேள்வி கேட்டேன் அப்பவும் பதில் சொன்னீங்க அது சரியா விசாரிச்சு சொல்றேங்கிற மாதிரி சொன்னீங்க இப்பவாவது தெளிவா சொல்லுங்க இந்த சீனியர் சிட்டிசனுக்கும் முதியோர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் கொடுத்திருக்கிற சலுகையை நீங்க திரும்ப கொடுத்துட்டீங்களா கொடுக்க போறீங்களா இதனுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன தமிழ் குரல் வணக்கம் இது ஒரு சிறப்பு நேர்காணல் நம்மோடு மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைவரும் அதே சமயத்தில் மிக முக்கியமாக திராவிட இயக்கம் குறித்து ஆய்வுகளை தொடர்ச்சியாக ஹங்குலி பத்திரிகையில் எழுதிட்டு வரக்கூடிய ஐயாவுமாக இருக்கக்கூடிய மதிமுகவின் மிக முக்கியமான ஒரு நபர் திரு வந்தியத்தேவன் அவர்களை வரவேற்போம் ஐயா வணக்கம் வணக்கங்க நீங்கள் தொடர்ச்சியாக பிஸியாக இருப்பீங்க இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு நேரம் கொடுத்து எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி திரு துறைக்கு அவர்கள் இப்படி கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி வந்து இந்த ரயில்வே துறை சம்பந்தமான விஷயந்தான் ரயில்வேல வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அவங்களுக்கான சலுகைகள் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு இல்லையா இது குறித்து அரசாங்கம் என்ன சொல்லுது அவங்களுடைய பாலிசிஸ்ல இது மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நீக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா தனியார் மையத்துக்கு பிறகு இந்த சலுகைகள் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து அது சலுகைன்னு சொல்லக்கூடாது தான் அது ஒரு சீனியர் சிட்டிசனுடைய தான் அது ஆனா அவங்க அது சலுகையை நினைக்கிறாங்க அது தொடர்ச்சியாக வந்து அவங்க பாலிசியில இருந்து நீக்கிட்டே இருக்காங்க பட் இப்ப அவர் அந்த கேள்வி எழுப்பியிருக்காரு இதை பாஜக எப்படி பாக்குது பாஜக எப்படி பார்க்குதுன்னு சொன்னிங்கன்னா உங்களுக்குலாம் தெரியும் வங்கியில் கடன் வாங்குறோம் ஆமாம் நம்ம கடன் வா சாதாரண மக்கள் கடன் வாங்குகிறான் படிக்கிறதுக்கு வேலை வாய்ப்புக்கு ஒரு தொழில் வளர்ச்சிக்கு வாங்குகிறான் அந்த கடனை செலுத்துறதுல தாமதம் ஆகி போச்சுன்னா கெடுபிடி காட்டி அவ்வளோ பயங்கரவாதிகளை நடத்துகிற மாதிரி நடத்துகிறாங்க நடந்துருக்கு அதே நேரத்தில் கார்ப்பரேட்டர்கள் கடன் வாங்குகிறான் அந்த வாங்குகிற கடனை வாரா கடன் இவங்களே தள்ளுபடி பண்ணுறாங்க இந்த தள்ளுபடி பண்ணுற கடன் நாடாளுமன்றத்தில் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறத பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா அவ்வளவு அதிர்ச்சியாக இருக்குது ஆனால் அவங்களுக்கு ஒரு அதே மாதிரி தான் நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா மானியங்கள்ங்கிறது விவசாயிகளுக்கு இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரச்சனையில் முதியோர்களுக்கு சீனியர் சிட்டிசனுக்கு வெளிநாடுகள்லாம் பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசனை அவ்வளவு எல்லா நாடுகளுமே அரவணைச்சி பாதுகாப்பு கொடுக்கறது அரசாங்கத்தினுடைய கடமை ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சீனியர் சிட்டிசனுக்கு கட்டண சலுகை தான் அதுங்க ஆண்களுக்கு எழு எழுபத்தஞ்சி சதவீதம் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் அப்படின்னு இருக்கிற கட்டண சலுகை இருப்பாருங்க கொரோனாவை காரணம் காட்டி நிறுத்தினாங்க ரயில்வே துறை நிறுத்துச்சு இப்போ கொரோனா முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போன பிறகு அதை கொடுக்கணும் அது ஒன்றும் பெரிய தொகையே இல்லாது அந்த தொகையை அவங்க என்ன பண்ணுறாங்க நிறுத்துறாங்க அதை விட பெரிய கொடுமை அவர் பேசுகிறார் துரை வைக்கோ இதை பற்றி நான் வந்து ஏற்கனவே கடந்த ஜூன் மாதமே நான் கேள்வி கேட்டேன் அப்போவும் பதில் சொன்னீங்க அது சரியாக விசாரித்து சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னீங்க இப்போவாது தெளிவாக சொல்லுங்க இந்த சீனியர் சிட்டிசனுக்கும் முதியோர்களுக்கும் பத்திரிக்கையாளர்களுக்கும் கொடுத்துருக்கிற சலுகையை நீங்கள் திரும்ப கொடுத்துட்டீங்களா கொடுக்க போகிறீங்களா இதனுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க அப்போ ஒரு அமைச்சராக இருக்கிறவர் இதை பற்றி தெரியலேன்னு சொல்கிறதா பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறதான்னு நமக்கு தெரியல அவர் சொல்கிற பதில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா எல்லா சலுகையும் கொடுக்குறோம் எல்லா மக்களுக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு பதில் சொல்கிறார் சொல்கிறேன் பதிலே பதிலே இல்லை திரும்பவும் துரை வைக்க கேட்குறார் அந்த மாதிரி கிடையாது அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னிங்கன்னா அவர் தொகுதியவே சொல்கிறார் சென்னையிலேருந்து திருச்சி போகிறதுக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு இந்த சலுகை இருந்தால் பெண்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஆண்களுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இப்போ எந்த சலுகையும் இல்லை எல்லாரும் இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா கொடுத்து தான் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி இது வந்து சீனியர் சிட்டிசனுக்கு கொடுக்கறதுங்கிறது வயது முதிர்ந்தவங்க அவங்க பிள்ளைங்களை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க சார்ந்து இருப்பாங்க வருமானம் குறைவாக இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் அவங்க பல நேரங்களில் வெளியில் போக முடியாது இளைஞர்கள் மாதிரி ஒரு ஹாபியாக டூர் போகிறதில்ல முக்கியமான பயணத்துக்கு போகும்போது கூட இந்த சலுகையை நீங்கள் கொடுக்க மறுக்கிறீங்களே அதே மாதிரி பத்திரிகையாளர்களுங்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வசதி வாய்ப்பே இருக்காது இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தில் நாலாவது பில்லர் தூண்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் இதையெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குற சலுகை இல்லை அதுக்கு மாற இது ஒரு உரிமை அவருடைய உரிமை பிரச்சனை இது அரசாங்கம் ஏன் செய்ய மறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவர் என்ன சொல்கிறாரு நான் இந்த மாதிரி பலமுறை கேட்டேன் அவங்க இப்படி சொல்கிறாங்க இது வந்து பாஜக அமைப்பில் இவங்க தீர்த்து வைப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அமைச்சர் சொன்ன பதில் அதிருப்தியும் வெறுப்பையும் எனக்கு உண்டாக்குற மாதிரி இருக்குது இதை ஜனநாயகத்தின் எஜமானர்களாகிய பொதுமக்கள் சிந்தனைக்கே நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க இதில் இன்னொரு கொடுமை என்னென்னு இந்த பயண சீட்டு வாங்க விலை மட்டும் அல்ல அந்த பயண சீட்டு வாங்க போகிற மக்கள் இருக்காங்க பாருங்கள் நானும் ஒரு ஆள் அதில் நானும் சாதாரண ட்ரெயினில் பயணம் பண்ணுற ஒரு பயணி அங்கே சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு போனீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா சீனியர் சிட்டிசனுக்குன்னு ஒரு கவுண்டர் வச்சுருந்தாங்க அதே மாதிரி ஊனமுற்றோர்களுக்குன்னு ஒரு கவுண்டர் வச்சுருந்தாங்க அவங்க இன்னும் சொல்ல போனால் சீனியர் சிட்டிசனை விட கண் பார்வையாற்றவங்க அவங்களுக்கெல்லாம் உதவியாளராக ஒருத்தர் வருவாங்க அந்த கவுண்டரில் நின்று டிக்கெட்டை வாங்கிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் எளிதாக இருந்தது கொரோனா வந்ததுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அதையும் எடுத்து இன்றைய வரைக்கும் பார்த்திங்கன்னா பயணச்சீட்டு வாங்கிறதுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களோட இந்த முதியோர்களும் இந்த பத்திரிக்கையாளர்களாக இருக்கிறவங்களும் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறவங்களும் இருந்து வேதனைப்படுறாங்கன்னு சொன்னால் இதை வந்து பாஜக அரசு கவலையே படல அவங்களுக்கு வந்து அதானியை பற்றி அம்பானியை பற்றிய கவலை தானே தவிர அவங்க தரப்புலன்னு சொன்னால் நாங்கள் வந்து ரயில்வே துறையை அட்வான்ஸாக மாற்றிட்டு இருக்கோம் வந்தே பாரத் மாதிரியான ரயிலை கொண்டு வந்துட்டு அப்படிங்கிறாங்க நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள் வந்தே பாரத் ரயில் சொல்கிறீங்கல்ல அதற்கு விமான போக்குவரத்து துறை சம்பந்தமாகவும் எங்கள் துரை அவர்கள் பேசியிருக்காங்க அதில் அவர் என்ன சொல்கிறாரு ரொம்ப அட்வான்ஸ் நீங்கள் சொல்கிறீங்கள ஐநூறு அதாவது ஒரு ஆண்டுக்கு ஐநூறு முறை விமானங்கள் சரியில்லாமல் விபத்து ஏற்பட முயற்சியும் தவிர்க்கிற கோளாறு நிர்வாக கோளாறு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க உதாரணத்துக்கு இன்றைக்கி சென்னையிலிருந்து போன விமானம் இதே மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்கு கோளாறு ஏற்பட்டிருக்கு அதே மாதிரி பீகார் தலைநகர் பாட்னாவில் இன்றைக்கி பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு பாட்னாவில் இந்த விமானம் புறப்படுறது தாமதமாக ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க விமான டிக்கெட் எவ்வளோ அதிகம்னு தெரியும் விமானத்தில் பயணம் பண்ணுறவங்க எவ்வளோ இதாக இருப்பாங்கன்னு தெரியும் அதில் இருக்கிற கழிப்பறைகள் ரெண்டு கழிப்பறைகள் இவன் பூட்டி போட்டிருக்காங்கன்னு துறை வைக்கோ அவர்களுக்கு அங்க குற்றச்சாட்டுறார் விமானத்தில் கூட அப்படின்னா இது என்ன நவீன முறைன்னு தெரியல அப்படி பார்க்கிற போது நிர்வாக சீர்கேடு நிர்வாக கோளாறு இதனுடைய ஒட்டுமொத்த அமைப்பாக இருக்குது அப்படிங்கிற துறை வைக்கோ அங்கே சுட்டி காட்டியிருக்கார் இது மட்டும் இல்லைங்க மருந்து துறை முக்கியமான அத்தியாவசியமான துறை சொல்கிறோம் இன்னைக்கு மருந்து இல்லாமல் யாருமே இருக்க முடியாது அந்த மருந்து துறையில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு வகை மருந்து அந்த மருந்துகளுக்கு விலை ஏற்றம் அதிகமாக்கறதுக்கு ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்துருக்கு அதை வந்து துறை வைக்க சொல்லியிருக்காரு இந்த மாதிரிலாம் விலையை ஏற்றுனீங்கன்னா ஒரு சாதாரண மக்கள் கடையில் போய் மருந்து வாங்கி எப்படி சாப்பிட முடியும் இதெல்லாம் நீங்கள் சலுகை கொடுக்க வேண்டாமா இது ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு பொறுப்பான பதில் அங்கேருந்து வந்திருக்கான்னு சொன்னால் சுத்தமாக கிடையாது அது மட்டுமல்ல இந்த பிரச்சனைக்காக காவிரி அந்த அதானி பிரச்சனைக்கும் நம்ம வெள் புயல் வெள்ள பிரச்சனைக்காகவும் சேர்த்து துரை அவர்கள் இவ்வளவு பிரச்சனையிலையும் நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு தீர்மானமும் கொண்டு வந்து நிறைவே ஆக ஒத்திவைப்பு தீர்மானம் நாடாளுமன்றத்தில் விவாதம் அதே மாதிரி அமைச்சர்கிட்ட எழுத்து கேள்வி இப்படி பார்க்குற போது மறுமலர்ச்சி திமுக தான் துரை வைகோவும் தலைவர் வைகோவும் தான் நாடாளுமன்றத்தில் இவ்வளவு சின்சியராக ஓய்வு ஒழிச்சல் இல்லாம பாடுபடுறாருங்கிறது மக்கள் மத்தியில போய் சேரலாம் பாராளுமன்றம் அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாட்டில இருந்து ஒரு எம்பி ஒரு தமிழ்நாட்டில இருந்து ஒரு பார்லிமெண்டேரியன் ஒரு பெரிய டிஸ்கஷன் கிரியேட் பண்றாரு அப்படின்னாவே ஐயா வைகோ அவர்களா தான் இருக்கும் ஒரு மிகச்சிறந்த பாராளுமன்றம் அப்படிங்கிறது ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமையா இருக்கும் அவருடைய மகனா இருக்கக்கூடிய திரு துரை வைகோ அவர்களும் சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்றத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து கொடுத்திருந்த சலுகைகளை வந்து இந்த மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக தவிர்த்து வந்துட்டே இருக்கு ஒரு பக்கம் ரயில்வே தனியார் மையம் ஆகிக் கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் இது மாதிரியான சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மூத்த பத் முக்கியமான முக்கியமான பத்திரிகையாளர்கள் கொடுக்கக்கூடிய சலுகைகளை ரத்து பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க அது குறித்து அவர் எழுந்து கேட்ட கேள்விகளுக்கு பாஜகவிடமிருந்து எந்த ஒரு முறையான பதில் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன முதல்ல உங்களுக்கு தமிழ் குரல் அமைப்பு நிர்வாகிகளுக்கும் அந்த வியூஎஸ் பார்வையாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் என்ன தான் எங்களுக்கு வேலைகள் இருந்தாலும் கூட அந்த பணியோடு சேர்ந்து இதுவும் ஒரு பணியாக தான் நாங்கள் பார்க்குறோம் முதன் முதலாக நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களோட கலந்துரையாடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை பெற்றதுக்கு நான் முதல்ல மறுமலர்ச்சி திமுக சார்பில் என்னுடைய நன்றியை வணக்கத்தை சொல்லிக்கிறேன் நல்ல அருமையாக கேள்வி கேட்டீங்க தொடக்க கேள்வியே இப்போ நாடாளுமன்றம் கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலையில் இருக்குது குளிர்கால கூட்ட கூட்டத்தொடர் மழைக்கால தொடர்னா கூட ஒரு அனல் கற்கக்கூடிய அளவிற்கு இருக்குது இதில் இந்தியாவில் நிறைய கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அதில் மக்களவையில் ஒன்றே ஒன்று எங்கள் தலைவர் வைக்கோ மாநிலங்களவையில் ஒரு ஒருத்தர் அதே மாதிரி எங்கள் துரை வைக்கோ இந்த ரெண்டு பேர் மறுமலாட்சி திமுக சார்பில் அங்கே செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய பணிகள் இருக்கு பாருங்கள் அளப்பரிய பணிகள் நீங்கள் சொன்னீங்க இந்த பத்திரிக்கையாளர்களுக்கும் முதியோர்களுக்குமான ரயில்வே துறை அந்த சலுகை பறிப்பை கண்டித்து அவங்க கேள்வி கேட்டார் துரை வைக்கோ கேட்டார் அப்படின்னு சொன்னீங்க அது உண்மைதான் அதுக்கு முன்னாடியே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா இதில் எப்படி தலைவர் வைகோ அவர்களும் துரை அவர்களும் ஒரு இன்வால்மெண்ட்டோடு மக்கள் பிரச்சனைகளை கவனிக்கிறதுக்கு தான் மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க இதை தவிர வேறு பணி நமக்கு இல்லை அப்படிங்கிற உணர்வோடு செய்கிறதுங்கிறது அவங்க குருதியிலேயே ஊர்ன ஒன்று அந்த அடிப்படையில் இருபத்தி ஆறாம் தேதி பாராளுமன்றம் கூடுதுங்கும்போது இருபத்தஞ்சாந்தேதி இதற்கான ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மல்லிகார்ஜுன் கா கார்கே தலைமையில் நடந்த அந்த கூட்டத்திலேயே முதல் திரிய தலைவர் வைகோ தான் முதல்ல பற்ற வைக்கிறார் நாளைக்கு நாடாளுமன்றத்தில் இந்த அதானி விவகாரத்தை நாம் கிளப்பணும் நிதியமைச்சர் வந்து ஒரு முறையான ஒரு அறிக்கை கொடுக்கணும் இந்த முறைகேடுகளை விவாதிக்கிறதுக்கெலமாக அதை நம்ம மாற்றணும் அப்படின்னு முதல்ல தலைவர் வைக்கோ அந்த முதல் நாளே சொன்னார் அதே மாதிரியே ரெண்டாவது நாள் நாடாளுமன்றம் தொடங்கும்போது எல்லாேருக்கும் தெரியும் நாடாளுமன்றமே நடக்க முடியாத சூழ்நிலையை ஆளுங்கட்சி உருவாக்கச்சுன்னு நாங்கள் குற்றஞ்சாட்டுறோம் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு வார காலமாக நமக்கு எழுப்புகிற ஒற்றை குரல் இதை பற்றி விவாதிக்கணும் நிதியமைச்சர் இது தொடர்பான அறிக்கையை கொடுக்கணும் அப்படிங்குறதா அதை முழுக்க முழுக்க தவிர்த்துக்கிட்டே வர்றதால ஜனநாயகத்தில் அங்கே தான் பேச முடியும் சாலை ஓரத்தில் பேச முடியாது எனவே அந்த வாய்ப்பை முதல்ல தொடர்ச்சியை தொடங்கி வைத்தது தலைவர் வைகோ தொடங்கி வச்சாரு அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நாடாளுமன்றம் நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த இருபத்தி ஆறாம் தேதியை தலைவர் வைகோ மக்கள் பிரச்சனையில் எவ்வளவு கவனம் உள்ளவருங்கிறதுக்கு அடையாளமாக இப்போ நேற்றைக்கு சட்டமன்றத்தில் இந்த தீர்மானம் ஒரு தீர்மானம் நம்ம நிறைவேற்றிருக்கிறோம் அந்த இந்த அதாவது இந்த என்ன டங்ஸ்டன் நிறுவனத்தில் சுரங்கம்னு சொல்கிறோம் பாருங்கள் டங்ஸ்டன் அந்த சுரங்கம் வெட்டுறதுக்கான அனுமதி கொடுக்க சம்மந்தமான ஒரு தீர்மானம் நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம் அந்த நிறுவனம் இங்கே வரக்கூடாது ஏன்னா ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய வேதாந்தா குரு குழுமத்தினுடைய இன்னொரு பிரிவு தான் அது அது வந்து இங்கே வைக்கக்கூடாது அதனால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு கண்டன அறிக்கையை இருபத்தி ஆறாம் தேதியே தலைவர் வைகோ அதை சொன்னார் தொடர்ந்து மதுரையில் மக்கள் போராடினாங்க நேற்றைக்கு சட்டமன்றத்தில் மக்கள் குரலுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் எல்லா கட்சியும் திமுக பாஜக உட்பட இதை ஆதரிக்கலைன்னா நம்ம சரியாக வராது மக்கள் வெறுப்புக்கு ஆளவோ ஆளாவோம் அப்படிங்கிற அச்சத்தோடு அவங்களும் சேர்ந்து இந்த தீர்மானம் நிறைவேறுறதுக்கு காரணமாக இருந்த அந்த பிரச்சனையை தலைவர் வைகோம் பத்து நாளைக்கு முன்னாடியே நாடாளுமன்றத்தில் எழுப்பினார் அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி அவருக்கு இருக்கிற பல்வேறு அலுவல்களுக்கு மத்தியில் நாடாளுமன்றம் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழலில் அங்கேருந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்து மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம் அதில் ஒரு வராமல் கூட எங்களை கூட கலந்துக்க சொல்லியிருக்கலாம் இருந்தாலும் அவர் குருதியிலேயே உகிருநா ஒன்று அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு அடுத்த நாளே டெல்லிக்கு போகிறார் அடுத்த நாளே டெல்லிக்கு போய் நாடாளுமன்ற வழக்கம் போல முடங்கப்பட்டிருக்கிற அந்த சூழலில் மீனவர் அமைத்த விவகாரத்தை பற்றி பேசுறதுக்காக அந்த அமைச்சரை சந்தித்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் பகுதியில் எங்கள் மீனவர்கள் வழக்கமாக அந்த மாதிரி சுட்டு கொல்லப்படுறது அந்த படகுகளை கைப்பற்றுவது அவங்கள கைதிகளை அழைச்சிக்கிட்டு போகிறது தொழில் தொடங்க முடியாமல் இருக்கிறது இதுக்கெல்லாம் நீங்கள் தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு அன்றைக்கே அவர் நேரடியாக சந்தித்து பேசுகிறாரு அன்றைக்கு மாலையை காலையில் அங்கே பார்க்குறாரு சொன்னால் மாலையில் ரயில்வே துறை அமைச்சரை பார்த்து இங்கே மதுரைக்கு பக்கத்தில் திருமங்கலத்தில் இருக்கிற ரயில் நிலையம் முக்கியமான ரயில் நிலையம் அங்கே வந்து நிறைய தொடர் வண்டிகள் ரயில் வர்ற ட்ரெயின் அங்கே நிற்கிறதில்ல அந்த பட்டியலேயே பொதிகை எக்ஸ்பிரஸ்ஸை சொல்கிறாரு குருவாயூர் எக்ஸ்ப்ரெஸை சொல்கிறாரு இன்டர் சிட்டி எக்ஸ்பிரஸ்ஸை சொல்கிறாரு ஏன்னா இதெல்லாம் பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய திட்டம் நீங்கள் அதை நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் ரயில்வே பெட்டிகளை அதிகமாக்கணும் இன்னும் சொல்லப்போனால் பொது அதாவது அன் ரிசர்வ்னு சொல்கிறோம் பாருங்கள் பதிவில்லாத சாதாரண ஏழை எளிய மக்கள் போகிறதுக்கான பெட்டிகளை அதிகமாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை அந்த ரயில்வே அமைச்சரை பார்த்து சொல்கிறாரு அதற்கு அடுத்த நாள் அதே டெல்லியில் அதே நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி அனைத்து கட்சிகளும் சேர்ந்து இந்தியா கூட்டணி சார்பில் இந்த அதானி பிரச்சனைக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க அந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் வைகோ பங்கெடுத்துக்கிட்டு முழக்கமிடுறாரு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இடம் முடிஞ்ச உடனே நாடாளுமன்றம் தொடங்குது நாடாளுமன்றத்தில் போய் பேசுகிறார் அப்போ பேசும்போது தான் இங்கே அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளம் இந்த புயல் சேதத்துக்கெல்லாம் அதை குறிப்பிட்டு பேசி அந்த பார்த்திங்கன்னா மற்றவங்களாம் எழுந்திருக்கிற நேரத்தில் கூட அன்றைக்கு சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லா அவர்கள் வைகோ இஸ் எ சீனியர் லீடர் அவர் பேசிட்டோம் அப்படின்னு அனுமதி கொடுத்து அவர் பேசுகிறாரு அப்படி அவர் பேசுகிற போதும் இந்த வெள்ளி நிகழ்ச்சிகளை எல்லாம் முறையாக நீங்கள் ஆய்வு செய்யணும் தமிழ்நாடு அரசு கேட்குற பணத்தை இப்போவாவது ஒழுங்காக கொடுங்க பல நேரங்களில் எங்களுக்கு பாதிப்பு அதிகம் ஆனால் நிவாரணம் வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சலாக இருக்குது இது ஒரு மாற்றாந்தாய் போக்குங்கிறது தொடரக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தி பேசிய அந்த பேச்சை தலைவர் வைக்கும் அன்றைக்கே மூன்றாம் தேதியே பேசுனார்னு இது பார்க்குறோம்